Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
வணக்கம். மத்திய வரி வருவாயில் மாநிலங்களுக்கான பங்கு ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட வேண்டும் என நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். மாநிலங்களுக்கான வரி வருவாய் பங்கை நாற்பத்தி ஒரு சதவீதமாக உயர்த்தினாலும் முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மட்டுமே மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படுகிறது எனவும் அவர் வேதனை தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் எஸ் எஸ் ஏ நிதி தமிழ்நாட்டிற்கு மறுக்கப்பட்டுள்ளதாகவும் தனது வருத்தத்தையும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பார்த்தோமென்றால் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு விரிவான அந்த ஒரு அறிக்கையையும் அவர் தெளிவாக வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று பார்த்தோமென்றால் கிளீன் கங்கா என்ற முறையில் காவேரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட நதிகளையும் பார்த்தோமேனால் முழுமையாக சீரமைக்க வேண்டும், தூர்வாரப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அம்ருத் டூ பாயிண்ட் ஓ இந்த திட்டத்தினை வந்து பார்த்தோமேனால் முறையாக வந்து செயல்படுத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற நகரங்களை பார்த்தோமேனால் மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதே போன்று தமிழகத்திற்கான அந்த வரி வருவாயை ஐம்பது சதவீதமாக உயர்த்த வேண்டும். தற்பொழுது வரை முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மட்டுமே ஒதுக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் கடந்த ஆண்டே பார்த்தோமெனால் இந்த கோரிக்கையை வைத்திருந்தார். இந்த ஆண்டும் இதே கோரிக்கையை தற்பொழுது மீண்டும் அவர் வைத்திருக்கிறார். நிதி மேலாண்மையில் உரிய சுயாட்சியுடன் செயல்பட இயலும். எனவே மாநில அரசுகளுக்கான ஐம்பது சதவீத வரி பகிர்வை இந்த நிதிக்குழு உறுதி செய்திடும் என நம்புகிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசின் அந்த பதினேழாவது நிதி ஆணையத்தை பார்த்தோமெனால் அமைத்திருக்கிறது. ஆனால் அதிலிருந்து முறையான நிதியானது பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். இந்தியா அனைத்து மாநிலங்களின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவு செய்து இந்தியாவை உலகின் பொருளாதார வல்லரசு நாடாக மாற்றும் வகையில் இருக்க வேண்டும் என்றால் மாநிலங்களுக்கான அந்த நிதியினை பகிர்வு அளிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். மத்திய அரசிற்கு பல்வேறு வழிகளில் வரி வருவாய் வருகிறது. இதில் ஜிஎஸ்டி ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. அதே போன்றே மாநில அரசின் பங்காகவும் வரி வருவாய் மத்திய அரசிற்கு தரப்படுகிறது. ஆனால் திரும்பி தரப்படக்கூடிய அந்த தொகை என்பது குறைவாக இருக்கிறது. அதை உரிய முறையில் மத்திய அரசு திரும்பி அளிக்க வேண்டும் என்றும் இன்றைய தினம் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் தனது கோரிக்கையை வைத்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் கேரள முதல்வர் பினராயி விஜயன், மம்தா பானர்ஜி, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதல்வர் கடந்த முறை புறக்கணித்திருந்த நிலையில் இந்த ஆண்டு பார்த்தோமென்றால் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகத்தின் பல்வேறு கோரிக்கைகளையும் அவர் விரிவாக எடுத்து கூறியிருக்கிறார்.